நிறைய பேத்துக்கு வந்து பசங்களோட எதிர்காலத்தை நினச்சி பயம். என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா, சில பேத்துக்கு குழந்தை பிறக்குமா, இந்த மாதிரி வந்து நிறைய பயம் வந்து அவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது ரியாலிட்டியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லாத ஒரு விஷயத்த அவங்களா கற்பனை பண்ணி அதை ஒரு பயமாக உருவகம் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஏன் இப்படி பண்ணுறாங்க, இது நார்மல் ஹியூமன் டெண்டன்சி இல்லை இல்லை பயப்படலாம், ஆனால் அதை வந்து எக்ஸ்ட்ரீம் ஃபியர் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து பார்த்தோம். அதில் நிறைய பேர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு பேருனா நூறு பேத்துக்குமே ஒரு ஹேபிட் காமனாக இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருமே ஸ்க்ரீன் டைம், அதாவது ஒரு டிவி பார்க்குறது இல்லை ஃபோன் பார்க்குறது, இதை வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்காங்க. தூங்குறதுக்கு முன்னாடி பார்க்குறது. எவ்வளோ நேரம் அவங்க எல்லாருமே மொபைல், லேப்டாப், ஸ்க்ரீன் டாப் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளில் என்கேஜ் ஆகுறாங்க. அதுவும் எஸ்பெஷலி வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு சரியாக தூங்காமல் லேட்டாக படுக்கிறாங்க. இது வந்து ஒரு காமன் ஃபேக்டராக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.